ஐயா வணக்கம். என் பேர் கீர்த்தனா. நான் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கேன். நான் வந்து இந்த ஏஎல்பிக்கு எப்படி வந்தேன்னா, நான் நிறைய வீடியோஸ் ஃபேஸ்புக், யூடியூப்பில் பார்த்துருக்கேன். பட் என்னுடைய கணவரோடு நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு டிஸ்கஷனில் தான் எனக்கு ஜாதகம் பார்க்கறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லும்போது, சரி இந்த கிளாஸ் இருக்குல்ல, இதை நீ ட்ரை பண்ணுன்னு சொல்லி சொன்னார். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து தான் இந்த கிளாஸில் நான் ஜாயின் பண்ணேன். ஸோ நான் வந்து இதை எக்ஸ்பெக்டே பண்ணல. பதினஞ்சு நாளில் எப்படி எல்லாமே கற்றுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கோடு தான் நான் வந்து இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணேன். பட் ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு கிளாஸ் வந்து எல்லாமே புதுசாக இருந்தது. ஆனால் இப்போ பழக பழக முப்பது நாளில் வந்து இது வந்து எங்களால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அது நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியுது, அதுலேருந்து எங்களால் பலன் எடுக்க முடியுதுன்றது நிஜமாலே இது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இதை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு அருள் கொடுத்து தான் உங்களால் உங்கள் மூலமாக எங்கள் எல்லாருக்கும் இது எல்லாமே வந்து ரீச் ஆகணும்னு இருக்குது, விதிப்படி இருக்குது. ஸோ அதன்படி நடந்திருக்கு. இந்த உங்களுக்கு கோடான கோடி நன்றி. இந்த கிளாஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணி உங்கள் டீம், என்டையர் டீம், எல்லா கோச்சு, பாடம் எடுக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இப்போ நான். ஏன்னா வந்து அவங்க ஒரு ஒரு விஷயத்தையும் அப்படி புரிகிற மாதிரி ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து நிஜமாலே வந்து it's God grace, அதான் நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணதுக்கு எனக்கும் வந்து கடவுள் அருள் இருக்கிறதுனால தான் என்னால் இந்த கிளாஸ் ஜாயின் பண்ண முடிஞ்சிருக்குன்றதை நான் நம்புகிறேன். Because அந்த கர்மா கிளாஸ் நான் சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கூட கோவப்படுவேன். பட் ஆனால் அந்த கர்மா கிளாஸ் அப்போ ஃபீல் பண்ணேன், என்னுடைய கோவம்லாம் ஒன்றுமே இல்லை, நான் ஏன் இவ்வளோ கோவப்படுறேன் அப்படின்றத நான் ஃபீல் பண்ணேன். எல்லாருக்கும் வந்து மன்னிப்பு கேட்கணும், நன்றி சொல்லணும், ஆசீர்வாதம் வாங்கணுன்றதை வந்து நான் என் லைஃப்பில் ஃபீல் பண்ணதில்லை இது வரைக்கும். பட் ஆனால் அந்த கர்மா கிளாஸ்க்கு அப்புறம் நான் வந்து அதை ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். என் கோபத்தை வந்து நான் என் உள்ளுக்குள்ளாரே வச்சுக்குவேன், நான் யார்கிட்டையும் காமிக்க மாட்டேன் நார்மலாக. ஆனால் நான் பேச மாட்டேன் அவங்கக்கிட்ட, அப்படி தான் நான் இருப்பேன். பட் ஆனால் இப்போவுமே வந்து என்னால் டேரெக்டாக போய் நான் அவங்கக்கிட்ட போய் என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்படிலாம் தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு கேட்க இன்னும் மனசு வரல. உண்மையை சொல்லப்போனால் நான் இன்னும் அந்தளவுக்கு மெச்சூர்ட் ஆகலை. ஆனால் எனக்குள்ளே நான் ஆத்மார்த்தமாக நான் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நன்றி சொல்கிறேன், அப்புறம் ஆசீர்வாதமும் வாங்குகிறேன். என்னுடைய பெற்றோர்கிட்டையோ அல்லது என்னுடைய கணவருடைய பெற்றோர்கிட்டையும் ரெண்டு பேர்கிட்டையுமே ஆத்மார்த்தமாக நான் அதை செய்கிறேன். அதே போல் நான் எனக்கு நடந்த எல்லா விஷயத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அது வந்து அந்த கர்மா கிளாஸ் is extraordinary என்னை கேட்டிங்கன்னா. ப்ளஸ் நீங்கள் வந்து இன்னும் இன்னும் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே இருக்கிறது வந்து நிஜமாலே ரொம்பவே ஒரு பெரிய விஷயம் ஐயா. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகணும், எல்லாருக்கும் வந்து இது வந்து பயன்படணுன்றது தான் என்னுடைய விருப்பமும் கூட. நானும் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சொல்கிறேன், இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண சொல்லி சொல்கிறேன். அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் அதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்குது. எப்படி சொல்கிறது, அந்த கட்டம் போடுறதெல்லாம் இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஜாயினாக புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நிஜமாலே கஷ்டமாக இருக்கும். இந்த சாஃப்ட்வேரை கொடுத்த பிறகு நானும் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுனால அதனுடைய பேக் எண்ட் எப்படி ஒர்க் ஆகுன்ற ஒரு லாஜிக் என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ஒரு ஈஸியான ஒரு கான்செப்டாக போயிடுது. ஜாதகம் வந்து படிக்கணும்னு வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு கட்டம் போட தெரியுமா அப்படின்றதான் கொஷினாக இருக்கும். இப்போ இது அது வந்து சாஃப்ட்வேரில் கொடுத்துறதுனால அது வந்து எல்லாருக்குமே ஈஸியாக இருக்குது. பார்த்து பலன் மட்டும்தான் நம்ம சொல்கிறோம், அதனுடைய கேல்குலேஷன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம், அதை பேஸ் பண்ணி நம்ம பலன் சொல்கிறோம். ஸோ வந்து அதுவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரி. பேசிக் வெர்ஷன் வாங்கியிருக்கேன் நான். அந்த வெர்ஷனில் பண்ணும்போது எனக்கு இன்னுமே நல்லா புரிதல் இருக்குது. லக்னம் நகர்வு, நட்சத்திர நர நகர்வு, டி நைன், இது எல்லாத்தையுமே ஃபீல் பண்ணும்போது ஓகே, பாதி வந்து விதிப்படி நடக்குது, மீதி பாதி நம்மளால் நடக்குது. இதை நம்ம வேணும்னாலும் நம்ம எப்படினாலும் நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சால் நம்மளால் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம வந்து நம்ம லைஃப்பை ஹாப்பியாக வச்சுக்கிறதோ ஸ்மூத்தாக கொண்டு போகிறதோ அது நம்ம கையில் இருக்குன்றத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. கோடான கோடி நன்றி உங்களுக்கும் ஐயாவுக்கும், இந்த என்டையர் டீம், என்டையர் என்னுடைய கோச் வந்து நிரஞ்சனா மேம். ஸோ என்னுடைய டவுட்ஸ் எதாவது, சாரி என்னுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் நான் உங்ககிட்ட வந்து ரீச் அவுட் பண்ணுறேன். மற்றபடி நோட்ஸ் வந்து நான் வந்து சேர்த்து சேர்த்து தான் அனுப்புகிறேன். நான் டெய்லி கிளாஸில் நோட்ஸ் எழுதிடுறேன். பட் ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி, because நான் வந்து என் ஒர்க்லேயும் பார்க்கணும், என் இப்போ குழந்தைங்களையும் பார்க்கணும். இந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்புறதுனால தான் என்னால் ரிவ்யூவை வந்து நீங்கள் கிளாஸ் எடுக்கும்போது என்னால் கொடுக்க முடியல. ஸோ நான் ரெக்கார்ட் பண்ணி இப்போதைக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி.